Hi all. ஆங்கில வார்த்தையோட சரியான தமிழ் வார்த்தை என்னன்றதை நம்ம பொருத்த போகிறோம். Half eaten வந்து பார்த்தீங்கன்னா பாதி சாப்பிட்டு அப்படின்னு அர்த்தம் தருது. edge னா வந்து விளிம்பு. golden னா வந்து பார்த்தீங்கன்னா பொன்னான அப்படின்னு அர்த்தம் தருது. experiment னா வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் சோதனை. leisure னா வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு நேரம். repent னா வந்து பார்த்தீங்கன்னா வருந்து அப்படின்னு அர்த்தம் தருது. spit னா வந்து பார்த்தீங்கன்னா துப்பு அப்படின்னு அர்த்தம் தருது. டு swirl னா வந்து பார்த்தீங்கன்னா சுழல அப்படின்னு அர்த்தம் தருது. party னா வந்து பார்த்தீங்கன்னா விருந்து. value னா வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு அப்படின்னு அர்த்தம் தருது. unscrew னா வந்து பார்த்தீங்கன்னா திருகி ஒன்றை வந்து நம்ம திறக்கிறது. scholarship னா வந்து பார்த்தீங்கன்னா உதவித்தொகை. audience னா வந்து பார்த்தீங்கன்னா பார்வையாளர்கள். award னா வந்து பார்த்தீங்கன்னா விருந்து. angst னா வந்து பார்த்தீங்கன்னா பதற்றம் அப்படின்னு அர்த்தம் தருது. large னா பெரிய. enterprise னா வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனம். sculpture னா வந்து பார்த்தீங்கன்னா சிற்பம். attention னா வந்து பார்த்தீங்கன்னா கவனம். trend னா வந்து பார்த்தீங்கன்னா பரவலான எண்ணப்போக்கு, மனப்பாங்கு அப்படின்னு அர்த்தம் தருது. dominate னா வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் செலுத்து அப்படின்னு அர்த்தம் தரும். showcase னா வந்து பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்துதல். delight னா வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. embrace னா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள் அப்படின்னு அர்த்தம் தருது. unveil னா வந்து பார்த்தீங்கன்னா திரையை வந்து நீக்கிறது. அன்கன்வென்ஷனல்னா வழக்கத்திற்கு மாறான அப்படின்னு அர்த்தம் தருது. டு ஃபினிஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா முடிக்க அப்படின்னு அர்த்தம் தரும். லிமிட்லெஸ் இதுக்கு பார்த்தீங்கன்னா வரம்பற்றது அப்படின்னு அர்த்தம் தருது. கலினரினா வந்து பார்த்தீங்கன்னா சமையல் சார்ந்த அப்படின்னு அர்த்தம் தரும். ரெனோவேஷன் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுப்பித்தல் அப்படின்னு அர்த்தம் தருது. ரீலொகேட்னா வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றம் செய். ப்ரீ ஃபேப்ரிகேட்டட்னா வந்து பார்த்தீங்கன்னா முன் தயாரிக்கப்பட்ட அப்படின்னு அர்த்தம் தரும். ஏர்லினா வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக. பர்ஸ்பெக்டிவ்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்ணோட்டம். எக்ஸாஜுரேட்னா வந்து பார்த்தீங்கன்னா மிகைப்படுத்து அப்படின்னு அர்த்தம் தருது. அவர் வந்து குளிர்சாதன பெட்டியில் பாதி சாப்பிட்ட பீஸா வந்து கண்டாரு. He found a half eaten pizza in the fridge. He foundனா வந்து பார்த்தீங்கன்னா அவர் கண்டாரு அப்படின்னு அர்த்தம் தருது. Half eaten பீஸான்னா வந்து பாதி சாப்பிட்ட பீஸாவை இந்த ஃப்ரிட்ஜ்னா வந்து பார்த்தீங்கன்னா குளிர்சாதன பெட்டியில. அந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு செங்குத்தான பாறையோட விளிம்புல வந்து அமைந்திருந்தது. The house was perched on the edge of a cliff. ஹவுஸ்னா வந்து வீடு, was perched on the edge of a cliffனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செங்குத்தான பாறையோட விளிம்புல வந்து அமைந்திருந்தது அப்படின்னு அர்த்தம் தருது. edge னா வந்து விளிம்பு, கிளிஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தான பாறை அப்படின்னு அர்த்தம் தரும் உங்களுக்கு. இது உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. This is a golden opportunity for you. Golden ஆப்பர்ச்சுனிட்டினா வந்து பார்த்தீங்கன்னா பொன்னான வாய்ப்பு அப்படின்னு அர்த்தம் தருது. இரண்டு சோதனைகளுடைய முடிவுகளை வந்து ஒன்றுக்கொன்று சமமாக உள்ளன. The results of the two experiments equal each other. ரிசல்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா முடிவுகள், டூ எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு அறிவியல் சோதனைகள் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. ஈக்குவல்னா வந்து சமமாக, ஈச் அதர்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று அப்படின்னு அர்த்தம் தருது.
அவள் தன் ஓய்வு நேரத்தை நாவல்கள் படிப்பதில் செலவிடுகிறாள். She spends her leisure time reading novels. She ஸ்பெண்ட்ஸ்னா வந்து அவ வந்து செலவிடுறா. leisure டைம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு நேரம். ரீடிங் நாவல்ஸ்னா வந்து நாவல்கள் படிப்பதில். அவர் தனது அவசர முடிவுக்கு வருந்தினார். He repented his hasty decision. He repentedனா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வருந்தினாரு. His hasty decisionனா வந்து அவருடைய அவசர முடிவுக்கு. அவர் வந்து கசப்பான மருந்தை வந்து துப்ப வேண்டி இருந்தது. He had to spit out the bitter medicine. He had to spit outனா வந்து அவர் வந்து துப்ப வேண்டி இருந்தது. Bitter medicineனா வந்து பார்த்தீங்கன்னா கசப்பான மருந்தை. இலைகள் வந்து காத்துல சுழல ஆரம்பிச்சன. The leaves began to swirl in the wind. Leavesனா வந்து இலைகள், began to swirlனா வந்து சுழல ஆரம்பித்தன. இந்த விண்ட்னா வந்து காத்துல. அவள் விருந்துக்கு பூ போட்ட ஆடையை வந்து போட்டிருந்தா. She wore a floral dress to the party. She woreனா வந்து அவள் அணிந்திருந்தா. A floral dressனா வந்து பார்த்தீங்கன்னா பூ போட்ட ஆடை அப்படின்னு அர்த்தம் தருவீங்க. டு the partyனா வந்து பார்த்தீங்கன்னா விருந்துக்கு. நிலத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா திடீரென கிடுகிடுன்னு உயர்ந்தது. The value of the land has risen steeply. Value of the landனா வந்து நிலத்தோடைய மதிப்பு, has risen steeplyனா வந்து பார்த்தீங்கன்னா கிடுகிடுன்னு உயர்ந்துச்சு அப்படின்னு அர்த்தம் தருவீங்க. இந்த பாட்டிலுடைய மேல்புறத்தை எனக்காக கழட்டி தர முடியுமா? Could you unscrew the top of this bottle for me? Could you unscrewனா வந்து கழட்டி தர முடியுமா? The top of the bottleனா வந்து பாட்டிலோடைய மேல்புறத்தை, for meனா வந்து எனக்காக. உதவித்தொகை வந்து அவளுக்கு வெளிநாட்டில் படிக்க உதவியது. The scholarship enabled her to study abroad. scholarshipனா உதவித்தொகை, enabled her to study abroadனா வந்து வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவியது அப்படின்னு அர்த்தம் தருவீங்க. நடன கலைஞரின் நளினம் பார்வையாளர்கள் உள்ளம் கவர்ந்தது. The dancer's fluidity captivated the audience. The dancer's fluidityனா வந்து பார்த்தீங்கன்னா நடன கலைஞரின் நளினம் அப்படின்னு அர்த்தம் தருது. கேப்டிவேட்டட்னா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளம் கவர்ந்தது. audienceனா பார்வையாளர்கள். விருது பார்த்தீங்கன்னா அவளுடைய தொழில் வாழ்க்கைக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தது. The award was a fillip for her career. அவார்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா விருது, ஃபிலிப்னா வந்து பார்த்தீங்கன்னா உந்து சக்தியாக அப்படின்னு அர்த்தம் தருதுங்க. ஃபார் ஹர் கரியர்னா அவளுடைய தொழில் வாழ்க்கைக்கு அப்படின்னு அர்த்தம் தருது. எதிர்காலத்தை பற்றிய ஒரு பதட்ட உணர்வை அவள் கொண்டாள். She felt a sense of angst about the future. She felt a sense of angstனா வந்து பார்த்தீங்கன்னா பதட்ட உணர்வை அவள் கொண்டாள். அபவுட் the ஃபியூச்சர்னா வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை பற்றிய.
அவள் தனியாக ஒரு பெரிய பீஸாவை சாப்பிட்டா. She consumed a large pizza by herself. She consumedனா வந்து பார்த்தீங்கன்னா அவ சாப்பிட்டா அப்படின்னு அர்த்தம் தருவீங்க. large பீஸான பெரிய பீஸாவை, பை ஹர்செல்ஃப்னா வந்து தனியாக அப்படின்னு அர்த்தம் தரும். அவள் கடந்த வருடம் ஒரு புதிய நிறுவனத்தை தொடங்கினாள். She started a new enterprise last year. She startedனா வந்து அவ தொடங்கினா, நியூ enterpriseனா வந்து பார்த்தீங்கன்னா புதிய நிறுவனம், லாஸ்ட் இயர்னா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருடம். அவள் களிமண்ணால் ஒரு அழகான சிற்பத்தை உருவாக்கினாள். She crafted a beautiful sculpture from clay. She கிராஃப்டட்னா வந்து அவ வந்து உருவாக்கினா, பியூட்டிஃபுல் sculptureனா வந்து பார்த்தீங்கன்னா அழகான சிற்பத்தை, ஃப்ரம் கிளேனா வந்து களிமண்ணில் இருந்து. வினோதமான வடிவமைப்பு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. The quirky design caught everyone's attention. Quirky design வந்து பார்த்தீங்கன்னா வினோதமான வடிவமைப்பு, காட் எவ்ரி ஒன்ஸ் attention வந்து அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தது. இந்த கோடையோடைய மக்களுடைய மனப்பாங்கு பார்த்தீங்கன்னா பிரகாசமான நிறங்கள் ஆகும். The trend this summer is bright colours. trendனா வந்து பார்த்தீங்கன்னா மனப்போக்கு, எண்ணப்போக்கு அப்படின்னு அர்த்தம் தருது. சம்மர்னா கோடை, பிரைட் கலர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரகாசமான நிறங்கள். அவளுடைய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா விவாத ஆதிக்கம் செலுத்தின. Her ideas dominated the discussion. Her ideas dominatedனா வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய கருத்துக்கள் வந்து ஆதிக்கம் செலுத்தின. டிஸ்கஷன்னா வந்து பார்த்தீங்கன்னா கலந்துரையாடல், விவாதம் அப்படின்னு அர்த்தம் தருது. புதிய திறமைகளை வெளிப்படுத்தும் நிகழ்ச்சியாக இந்த கச்சேரி அமைந்தது. The concert was a showcase for new talent. கான்சர்ட்னா கச்சேரி, showcaseனா வந்து காட்சிப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம் தரும். ஃபார் எ நியூ டேலண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா புதிய திறமைகளை. அவள் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசித்தது. Her face lit up with delight. Her ஃபேஸ்னா வந்து அவளுடைய முகம், லிட் அப் வித் delight னா வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியால் பிரகாசித்தது. புதிய தொழில்நுட்பத்தை அவர் ஏற்றுக்கொண்டது போற்றத்தக்கதாக இருந்தது. His embrace of new technology was impressive. His embrace of new technologyனா வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொழில்நுட்பத்தை அவர் வந்து ஏற்றுக்கொண்டது, வாஸ் இம்ப்ரெசிவ்னா வந்து பார்த்தீங்கன்னா போற்றத்தக்கதாக இருந்தது. விழாவில் அவர்கள் சிலையை திறந்து வைப்பார்கள். They will unveil the statue at the ceremony. They will unveilனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திறந்து வைப்பாங்க. ஸ்டாச்சுனா வந்து சிலை, அட் the செருமனினா வந்து பார்த்தீங்கன்னா விழாவில். பிரச்சனையை தீர்க்க அவர் ஒரு வழக்கத்துக்கு மாறான முறையை பயன்படுத்தினார். He used an unconventional method to solve the problem. He usedனா அவர் பயன்படுத்தினாரு, an unconventional methodனா வந்து பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாறான முறையை, to solve the problemனா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை தீர்ப்பதற்காக.
இன்றிரவு என் வீட்டு பாடத்தை முடிக்க திட்டமிட்டுள்ளேன். I intend to finish my homework tonight. I intend நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் திட்டமிட்டிருக்கேன். டு ஃபினிஷ் my ஹோம்ஒர்க்னா என்னுடைய வீட்டு பாடத்தை முடிக்க, டுநைட்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்று இரவு. புதுமைகளுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து பார்த்தீங்கன்னா வரம்பற்றவை. The possibilities for innovation are limitless. The possibilities for innovation வந்து பார்த்தீங்கன்னா புதுமைக்கான சாத்தியக்கூறுகள், ஆர் லிமிட்லெஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா வரம்பற்றவை. அவள் ஒரு சமையல்காரராக மாறுவதற்கு ஒரு சமையல் பள்ளியில் சேர்ந்தாள். She attended a culinary school to become a chef. She அட்டெண்டட்னா வந்து பார்த்தீங்கன்னா அவ வந்து சேர்ந்தா அப்படின்னு அர்த்தம் தருது. கலினரி ஸ்கூல்னா வந்து பார்த்தீங்கன்னா சமையல் பள்ளி அப்படின்னு அர்த்தம் தருது. டு பிகேம் ஏ செஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா சமையல்காரராக ஆகுவதற்கு அப்படின்னு அர்த்தம் தருது. இந்த புதுப்பித்தல் பழைய பள்ளியை ஒரு அருங்காட்சியகமாக மாற்றும். The renovation will transform the old school into a museum. Renovation வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கிறது, will transformனா பார்த்தீங்கன்னா மாற்றும் அப்படின்னு அர்த்தம் தருது. The old school into a museumனா வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியை ஒரு அருங்காட்சியகமாக அப்படின்னு அர்த்தம் தருது. விதிவிலக்கான சூழல்களில் மட்டுமே நீங்கள் சீக்கிரமாக வெளியேற அனுமதிக்கப்படுவீர்கள். You will only be allowed to leave early in exceptional circumstances. You will only be allowedனா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுமதிக்கப்படுவீர்கள், டு லீவ் இயர்லினா வந்து சீக்கிரமாக வெளியேற, இன் எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டான்சஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா விதிவிலக்கான சூழ்நிலைகளில். மிகைப்படுத்தி சொல்லாத, நான் 20 நிமிஷங்கள் அல்ல 2 நிமிஷம் தான் லேட்டாக வந்தேன், தாமதமாக வந்தேன். Don't exaggerate. I was only 2 minutes late, not 20. Don't எக்ஸாஜரேட்னா வந்து பார்த்தீங்கன்னா மிகைப்படுத்தி சொல்லாத அப்படின்னு அர்த்தம் தருது. I was only 2 minutes late. நான் 2 நிமிஷம் தான் லேட்டு, not 20. நான் 20 நிமிஷம் ஒன்றே லேட்டாக வரல அப்படின்னு அர்த்தம் தருது உங்களுக்கு. விமான நிலையத்தோடைய பிரதான ஓடு பாதையை வந்து இடமாற்றம் செய்ய திட்டங்கள் வந்து இருக்கு. There are plans to relocate the main runway at the airport. There are plans to relocate வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றம் செய்ய திட்டங்கள் உள்ளன அப்படின்னு அர்த்தம் தருது. மெயின் ரன்வே அட் the ஏர்போர்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா விமான நிலையத்தின் பிரதான ஓடு பாதையை அப்படின்னு அர்த்தம் தரும். எங்கள் பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் வகுப்பறைகளுக்கு முன்னரே தயாரிக்கப்பட்ட கட்டிடங்களை பயன்படுத்துகிறது. Our school is using prefabricated buildings for extra classrooms. Our ஸ்கூல்னா வந்து எங்களுடைய பள்ளி, இஸ் யூசிங்னா வந்து பயன்படுத்துகிறது, ப்ரீ ஃபேப்ரிகேட்டட் பில்டிங்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா முன்னரே தயாரிக்கப்பட்ட கட்டிடங்களை, ஃபார் எக்ஸ்ட்ரா கிளாஸ் ரூம்னா வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் வகுப்பறைகளுக்கு அப்படின்னு அர்த்தம் தருது. வெளிநாட்டு பயணம் மேற்கொண்ட பிறகு வாழ்க்கையை பற்றி அவளுடைய கண்ணோட்டம் மாறியது. Her perspective on life changed after traveling abroad. Her perspective on life சேஞ்ச்னா வந்து அவளுடைய வாழ்க்கையை பற்றிய கண்ணோட்டம் வந்து மாறியுள்ளது அப்படின்னு அர்த்தம் தருது. பெர்ஸ்பெக்டிவ்னா வந்து கண்ணோட்டம், ஆஃப்டர் டிராவலிங் அப்ராட்னா வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பயணம் மேற்கொண்ட பிறகு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தரும். மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.